அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் எங்களுடைய பாவங்கள் கடலின் நுரையளவு இருந்தாலும் அதை அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய ஒரு திக்ரை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இந்த திக்ர்களை நாம் செய்து வந்தால் எங்களுடைய பாவங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் அல்லாஹ் அதை மன்னித்து விடுவான் என்று ஹதீஸ்களின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நாம் இந்த திக்ரை செய்து வந்தால் எங்கள் பாவங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் அதை அல்லாஹ் போக்கி விடுவான் என்று. அதில் முதல் dikr என்னவென்று பார்த்தால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ஒரு நாளைக்கு 100 முறை சொல்பவன் கடலின் நுரையளவுக்கு பாவம் இருந்தாலும் அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று. இதை பற்றி சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு சிறப்பையும் கூறியுள்ளார்கள். இதை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைகளை நான் உனக்கு சொல்லட்டுமா? அது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ் எல்லா குறைகளிலிருந்தும் விடுபட்டவன், அவனுக்கு அனைத்து புகழும் என்பது இதன் பொருள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எப்படியெல்லாம் ஓதியிருக்கிறார்கள் என்றால், ஒரு சஹாபி அறிவிக்கின்றார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கதவுக்கு வெளியே நான் இரவை கழித்தேன். இரவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கூறுவதை நான் கேட்டேன். அவர் கூறினார், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ் என்றால் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்றும், ரப்பில் ஆலமீன் என்றால் அகிலங்களை படைத்தவன் என்றும் அர்த்தம். இதை நிறைய முறை ஓதிவிட்டு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்னும் திக்ரை ஓதி இருக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு முன்பு இவற்றை ஓதிக்கொண்டே இருப்பார்களாம் என்று. அது என்னவென்றால், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்றால் அல்லாஹ் பரிசுத்தமானவன், எல்லா புகழும் அவனுக்கே. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்றால் அல்லாஹ்விடமே மன்னிப்பு கோருகின்றேன். அத்தூபு இலைஹி என்றால் அவனிடமே திரும்பி வருகின்றேன். அடுத்து இரண்டாவது ஹதீஸ் என்னவென்று பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 33 தடவை ஓதிவிட்டு அவர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஹின் கதீர் என்று 100வதாக ஓத வேண்டும். அதாவது சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 33 தடவை, 100வதாக நாம் இதை ஓதலாம். இதை நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதி வர வேண்டும். ஒரு நாளைக்கு நாம் ஃபர்லான தொழுகைகள் ஐவேளை தொழுவோம். அந்த ஐவேளையும் நாம் தொழுகை முடித்த பிறகு இதை ஓத வேண்டும். இவ்வாறு நாம் ஓதி வந்தாலும் அல்லாஹ் எங்களுடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அதை மன்னித்து விடுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே நாமும் இதை எங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போம். இந்த திக்ருகளை நாம் ஒவ்வொரு நாள் தொழுகைக்கு பிறகும் ஓதி வரலாம். அத்துடன் ஒவ்வொரு நாளும் ஓதி வரலாம். இவ்வாறு ஓதி வந்தால் அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான். எங்களுடைய பாவங்களை விட அல்லாஹ்வுடைய கருணை மிக பெரியது. எனவே அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு போதுமானவன். எனவே நாமும் இவற்றை எங்களுடைய வாழ்வில் கடைபிடிப்போம். இந்த திக்ருகளை மட்டுமல்ல, ஏனைய திக்ருகளையும் நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதன் நன்மைகளை எங்களுக்கு வழங்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.